Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். இல்லை நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியாக நல்லா காரஞ்சாரமான ஷேஷ்வான் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். ஷேஷ்வான் சாஸ் வந்து நம்ம ரெடி பண்ணாமல் ஷேஷ்வான் ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நம்ம பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட்லாம். வாங்க, நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். கடாய் வந்து சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து சாதம் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு அரிசி போட்டு தனியாக வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். அரை கிலோன்னா எல்லா சாதமும் போட்டு கிளற மாட்டேன், இதுக்கு தேவையான அளவு தான் எடுத்துப்பேன். கடாய் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து சட்னி கரண்டியில் ஒரு 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக ஊற்றணும். அதனால் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் வந்து லைட்டாக சூடாகட்டும். நான் வந்து ஒரு முழு பூண்டு எடுத்து உரித்து அப்படியே துருவி வச்சுருக்கேன். அந்த துருவுற இதில் நம்ம காயெல்லாம் சீவோம் இல்லைங்களா, பீன்ஸு பீட்ரூட் கேரட்லாம் சீவுறதில்ல, அது அப்படியே துருவி வச்சுருக்கேன். இஞ்சியும் வந்து ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்து அதையும் துருவி வச்சுருக்கேன். ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கேரட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மேலே இருக்க தோல்லாம் எடுத்துகிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. அதில் வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து பூண்டு துருவி வச்சோம் இல்லைங்களா, அதை போட்டுடலாம். பூண்டு இஞ்சி ஒன்று ஒன்றா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஆனால் இந்த துருவி போடுற வாசனை டேஸ்ட்டும் அதில் வராது. இந்த மாதிரி துருவி போட்டுக்கிறது நல்லா வாசனை இருக்கும். ஃப்ரைட் ரைஸுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வந்து அந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கினா போதும், தீயக்கூடாது. கலர் வந்து நம்ம வதக்கிறது எதுவுமே கலர் வந்து மாறக்கூடாது. லைட்டாக நல்லா வதக்கிக்கலாம். ஃப்ளேம் வந்து நான் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன், குறைக்கல. நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கெலாம் வந்து ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சு தான், அதிகமாக வச்சு தான் நம்ம செய்யணும். இஞ்சி பூண்டு அந்த லைட்டாக பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நீல வாக்கில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா அப்படியே சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா போட்டு வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும், ரொம்பலாம் வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கட்டும். எதுவும் தீயக்கூடாது. நான் ஃப்ளேம் அதிகமாக தான் வச்சு வதக்குறேன். தீயாத அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும், அவ்வளோதான். லைட்டாக வெங்காயம் வதங்கட்டும். சூப்பராக லைட்டாக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்பவும் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச கேரட்டை போட்டுக்க போகிறோம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கேரட் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகமாக இன்னும் அதிகமாக வெஜிடபிள் தேவைன்னா நீங்கள் இன்னும் அதிகமாக கூட கேரட் எடுத்துக்கலாம். இதோட கூட வந்து பீன்ஸ் போடலாம். நான் வந்து பீன்ஸு போடலை. பீன்ஸ் வந்து இப்போ அது ஒரு மாதிரி சாப்பிடும்போது முத்துன பீன்ஸாக இருந்தால் அந்த வாயில் வந்து அந்த நார் தட்டு போடும் அப்படின்ட்டு நான் பீன்ஸ் போடலை. வேணும்னாலும் போட்டுக்கலாம்.
நல்லா வந்து கேரட்டு இந்த அளவுக்கு நல்லா துவள வதங்கணும். துவளைன்னா ரொம்ப வேகிற அளவுக்கு வதக்கக்கூடாது. நான் ஃபுல்லாக ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சு தான் வதக்குறேன். சாப்பிடும்போது அந்த கேரட்டு அப்படியே கடிச்சி சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சியாக இருக்கணும், ரொம்ப வேகக்கூடாது. ஒரு 1/4 கிலோ அளவுக்கு முட்டைகோஸ் எடுத்து அதையும் வந்து அப்படியே நீள வாக்கில் அப்படியே பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். எதுவுமே ரொம்ப வதங்கக்கூடாது, லைட்டாக அரைங்குறைமாக தான் வதக்கணும். ஃப்ரைட் ரைஸுக்கெலாம் அப்படி தான் இருக்கணும். நம்மளாவது இந்த அளவுக்கு வதக்குறோம். கடைங்கள்லாம் வந்து சும்மா அப்படியே போட்டு உடனே எடுத்து கொடுத்துருவாங்க. லைட்டாக இப்போ சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கும். ரொம்ப அந்த அளவுக்கு க்ரன்ச்சியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு சில பெரியவங்களாம் சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுவாங்க. நம்ம கொஞ்சம் லைட்டாக இந்த அளவுக்கு வதக்கி செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கோஸும் லைட்டாக வதங்கட்டும். ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கினா போதும். கேரட் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கிறதுனால தான் நான் ஃபஸ்ட்டு கேரட்டு போட்டு வதக்கிட்டேன். கேரட் வதங்கினதுக்கப்புறம் ஒரு முக்கால் பாகம் கேரட் வதங்கினதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் போட்டு அதையும் வதக்கிட்டேன். இப்போது வந்து தக்காளி பேஸ்ட்டு வந்து ஒரு சின்ன தக்காளியை எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். தக்காளி பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிடலாம். நம்ம ஷேஷ்வான் சாஸ் வந்து தனியாக ரெடி பண்ணல சொன்னோம் இல்லைங்களா, அது வந்து அதுக்கு வந்து அந்த டேஸ்ட்டை எடுத்து கொடுக்கறதுக்கு தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். அந்த தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கலாம். லைட்டாக வதக்கினதுக்கப்புறம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் இல்லை, இது வந்து தனி மிளகாத்தூள். தனி மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு. ஷேஷ்வான் ஃப்ரைட் ரைஸ்னால் கொஞ்சம் நல்லா காரஞ்சாரமாக இருக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அந்த ஷேஷ்வான் சாஸு டேஸ்ட்டு வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த தக்காளி பேஸ்ட் அரைச்சி ஊற்றினோங்களா, அதுவும் இந்த தனி மிளகாத்தூள் போட்டோம் இல்லைங்களா, அதுவும் தான் வந்து அந்த ஷேஷ்வான் டேஸ்ட்டை வந்து எடுத்து கொடுக்கும். லைட்டாக அந்த மிளகாத்தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிட்டு ஒரு பாதி லெமன், முழு லெமனில் பாதி எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுடணும். அந்த புளிப்பும் இருக்கணும். புளிப்பும் இருந்தால் தான் அந்த ஃப்ரைட் ரைஸுக்கு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த ஷேஷ்வான் ஃப்ரைட் ரைஸுன்னா இந்த புளிப்பு காரம் எல்லாம் பேலன்ஸ் பண்ணி இருக்கணும். அதில் லைட்டாக வதக்கி விட்டுட்டு சாதம் வந்து தனியாக நான் டெய்லி வீட்டுக்கு சாதம் வடிக்கிற ரைஸ் தான் வடித்து வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் வேணுனாலும் வடிச்சுக்கலாம். நான் வந்து டெய்லி வீட்டுக்கு சாதம் வடிக்கிற அரிசி தான், புழுங்கல் பொன்னி அரிசி தான் வடித்து நல்லா உதிரு உதிராக ஒத்த ஒத்தையாக ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து சாதத்தில் எண்ணெய் எதுவுமே ஊற்றலை, வெறும் சாதம் தான் அப்படியே வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த சாதத்தை போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். சாதம் போட்டு நம்ம வந்து ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சு தான் நல்லா கிளறணும். இது வந்து கடாய் வந்து இன்னும் இரும்பு கடாயாக இருந்தால் அது ஒரு வாசனை நல்லா சூப்பராக வரும். ஃப்ரைட் ரைஸுன்ற வாசனையே அதில் தான் வரும். நம்ம என்கிட்ட இல்லை அந்த இரும்பு வாணல் இல்லைன்றதுனால நான் அலுமினிய வாணலில் செஞ்சிட்ருக்கேன்.
அலுமினியம் வானலோ இரும்பு வானலோ கொஞ்சம் அகலமாக இருந்தால் நம்ம ஃப்ரைட் ரைஸ்லாம் கிளறதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த சாதத்துக்கு தேவையான அளவு நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கிறேன். நான் அரை கிலோ சாதம் வடிச்சிருந்தேங்களா, அதில் வந்து கொஞ்சமாக தான் எடுத்துக்கிட்டேன். நான் மீதி சாதம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். நல்லா அந்த காயெல்லாம் வெஜிடபிள்ஸ்லாம் வந்து சாதத்தில் அந்த உப்பு காரம் மசாலா எல்லாம் இறங்குற மாதிரி ஒரே ஈவனாக கிளறி விட்டுடணும். நல்லா கம கமன்னு இப்போயே வாசனை வருது. அந்த ஷேஷ்வான் ஃப்ரைட் ரைஸுன்ற அந்த ஒரு வாசனை ஃப்ளேவர் வந்து சூப்பராக வந்துடுச்சு. நம்ம ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சு வதக்கிறதுலேயும் ஒரு வாசனை வந்துடும். நம்ம லாஸ்ட்டாக வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் பெப்பர் பொடி போட்டுக்கணும். அந்த பெப்பர் பொடி ரொம்ப முக்கியம். லாஸ்ட்டாக அந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு பெப்பர் பொடி ரொம்ப முக்கியம். அந்த பெப்பர் பொடி போட்டால் தான் ஃப்ரைட் ரைஸ் டேஸ்ட்டாகவே இருக்கும். இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் போடணும். என்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்றதுனால கொத்தமல்லி தழை போட்டுக்கிறேன். நல்லா பொடிசாக கட் பண்ணி கொஞ்சம் தாராளமாகவே நிறையாவே போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா ஒரு ஈவனாக கிளறி விட்டால் சூப்பரான Schezwan vegetables fried rice ready ஆகிடும். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கேரட்டு கோஸ்லாம் முட்டை கோஸ்லாம் போட்டிருக்கோம் இல்லைங்களா. இதில் வந்து முட்டை கூட நம்ம தனியாக அப்படியே பொரித்து இப்போ பொரியல் முட்டை பொரியல் செய்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்போ தனியாக கூட பொரித்து இதில் போட்டு கிளறணும், இன்னும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சூப்பரான Schezwan vegetable fried rice ready ஆகிடுச்சு. எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஷெஸ்வான் சாஸ் வந்து தனியாக ரெடி பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. இந்த மாதிரியும் வந்து ஷெஸ்வான் ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளும் நல்லா விரும்பி சாப்பிடுவோம். ஃப்ரைட் ரைஸ்னால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். உண்மையிலே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நல்லா காரஞ்சாரமாக சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.